அண்மை காலத்தில் பெருமளவு பணம் செலவு செய்து பிரான்சிற்கு வந்த பல தமிழர்களின் மனநிலை பாதிக்கப்பட்டவர்களாக உள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. பிரான்சில் புகலிடம் கோரிய நிலையில் அதிகளவான இலங்கை தமிழர்கள் விண்ணப்பங்கள் ஒப்ராவினால் நிராகரிக்கப்படுகிறது. இலங்கையில் தற்போது போரில்லை, சமாதான நிலைமை காணப்படுவதாக தெரிந்த அகதி கோரிக்கைகள் நிராகரிக்கப்படுகின்றன. இதன் காரணமாக ஏமாற்றமடைந்த பல தமிழ் இளைஞர் யுவதிகள் மனவிரக்தியடைந்த நிலையில் மனநல மருத்துவர்களை நாடுவதாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் சுமார் எண்பது லட்சத்துக்கு மேற்பட்ட பணத்தை செலவு செய்து பிரான்ஸ் வந்த ஈழத் தமிழ் இளைஞன் ஒருவர் பாதிக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் பிரான்ஸ் வாழ் மற்றொரு இளைஞன் கவலை வெளியிட்டார். இருபத்தி நான்கு வயதான குறித்த இளைஞன் இரண்டு வருடங்களுக்கு முன்னர் பிரான்ஸ் வந்துள்ளார். இதற்காக எண்பது லட்சம் ரூபாவை செலுத்தியுள்ளார். அதில் அறுபது லட்சம் ரூபாவை கடனாக பெற்றுள்ளார். அதில் முப்பது லட்சம் காணி உறுதியை கொடுத்து ஒரு லட்சத்திற்கு ஐயாயிரம் ரூபாய் மாத வட்டிக்கு வாங்கியுள்ளார். அதற்காக மாத வட்டி ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் செலுத்துவதாக தெரிய வந்துள்ளது. கஷ்டத்தின் மத்தியில் பிரான்ஸ் வந்து அகதி கோரிக்கையை முன்வைத்துள்ளார். குறித்த இளைஞனின் அகதி கோரிக்கைகள் இரண்டு தடவைகள் ஒப்ராவினால் நிராகரிக்கப்பட்டன. பிரான்சிற்கு வந்து இரண்டு வருடங்கள் கடந்துள்ள நிலையில் குறிப்பிட்ட மாதங்கள் மட்டுமே தமிழ் கடையொன்றில் பணியாற்றியுள்ளார். இதன்போது மிகவும் குறைவான சம்பளமே இளைஞனுக்கு வழங்கப்பட்டுள்ளது. விசா இன்மையால் வேலையில் கடன் செலுத்த பணமில்லை என்ற ஏக்கத்தில் அவர் மனநிலை பாதிக்கப்பட்டவராக மாறியுள்ள நிலையில் மனநல வைத்தியசாலைக்கு சென்று வருவதாக தெரிய வந்துள்ளது. இவர் போன்ற பல இளைஞர்கள் பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியில் விசா இன்றி பிரான்சில் வாழ்ந்து வருகின்றனர். சிலர் தற்கொலைக்கு முயன்ற சம்பவங்களும் பிரான்சில் பதிவாகியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.